ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே போகிறோம்னா கோயம்புத்தூர் தாங்க போயிட்டுருக்கோம் அத்தையை பார்க்குறதுக்கு. இந்த பிளாக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் போகிறது தான் வீடியோவாக போடுறேன். தம்பி வண்டி எடுத்ததுமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிளைமேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக கொஞ்சம் குளிராக மோடமாக மழை வர்ற மாதிரி இருக்குது கிளைமேட்டு. இது சோமனூர் குளந்தாங்க. அது ஓரளவுக்கு தண்ணி நிறையாவே இருக்குங்க. போன டைம் வீடியோ போடுறப்பயே காமிக்கணுன்ட்டு இருந்தேன், காமிக்கல. கோயம்புத்தூர் ஒண்டிப்புதூரே வந்தாச்சுங்க. எப்பயுமே வண்டி எடுத்தோம்னா கொஞ்சம் நேரத்துலேயே ஒரு சூலூர் நெருக்கி வர்றப்பயே ஏதாவது பேக்கரி டீ சாப்பிட்டுட்டு வருவோம். வடிவேல் காமெடி மாதிரி தானுங்க, ஈசா அங்கே நிப்பாட்டு இங்கே நிப்பாட்டுன்னு சொல்லி சொல்லிங்க கோயம்புத்தூரே வந்துட்டாங்க. எங்களுக்குமே வண்டி ஓட்டிட்டும் வர முடியல. சரி குளிராக இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல சாப்பிட்லான்னு பார்த்தோம்னா எப்போ ரெகுலராக சாப்பிட்ற கடையை விட்டு தள்ளி வந்தாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா சுங்கத்துலேருந்து நம்ம உக்கடம் போகக்கூடிய அந்த பாலங்க. இந்த லைனில் பார்த்திங்கன்னா நைட்டில் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா கீழே இருக்க குளத்துல ஃபுல்லாக பார்க் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு லைட் செட்டிங் அதுன்னு போட்டு பார்க்க அழகாக இருக்குங்க நைட்டில் பார்க்குறதுக்கு. ஃபுல்லாக கோயம்புத்தூர் கிளைமேட் பூரா பார்த்திங்கன்னா நல்லா கூலிங்காக செம்மையாக இருக்குங்க. மழை வர்ற மாதிரி இருக்குது, ஆனால் குளிர் காற்று அடிச்சுட்டு வண்டி ஓட்டவே முடியலைங்க. அந்தளவுக்கு நல்லா குளிர், பயங்கரமான குளிர். சரி எங்கேயோ உள்ளுக்குள்ளே போயிட்டு டீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. இன்னும் நல்ல கடையை பார்ப்போம் பார்ப்போம்னு இந்த கடை அந்த கடைன்னு போயிட்டே இருக்கிறோம். ஒரு வழியாக வந்துட்டாங்க உக்கடம். ஒரு பேக்கரியை பார்த்து நிப்பாட்டி டீயை சாப்பிட்டோம். ஈசா பசங்க எல்லாம் டீ பப்ஸு விட்டு இறக்கிட்டு வந்தானுங்க. சரி நம்ம டீயை குடிச்சிட்டு வீடியோ போட்டுருவோம் கொஞ்சம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்துக்கோங்க. என்னங்க டீயை சாப்பிட்டு மறுபடியும் வண்டி எடுக்க வேண்டியதான். அத்தைக்குள்ளே ஊருக்குள்ளே நம்மளுக்கு தோட்டங்க, தோட்டத்துக்கு தான் போகிறோம்.
வந்துட்டோங்க ஒரு வழியாக வீட்டு பக்கத்தில். மழையில் லைட்டாக நனைஞ்சிக்கிட்டே தான். இந்த சைடெல்லாம் மழைங்க, கோயம்புத்தூர் அவுட்ரெல்லாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன்னா அலை அலையா அடிக்குது.
எங்க நொப்பி சாப்பிட்றது எங்க நொப்பி.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டேங்க வீட்டுக்கு. வந்ததுமே ஈசா தோசை சூடாக சுட்டு கொடுத்தா அப்படிங்க சாப்பிட்டுட்டுருக்குறேன். நாளைக்கு மீதி வீடியோவை கன்டினியூ பண்ணுவோங்க.
அது நாங்க வீடியோ நிறைய போட்டு.